வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு vijay நடித்த காவலன் திரைப்படம் ரிலீஸுக்கு தயாராக இருந்தபோது அதற்கு பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டன. அந்த படத்திற்கு முன்பாக vijay நடித்து வெளியான சுறா திரைப்படத்தின் மூலம் ஏற்பட்ட நஷ்டத்தை vijay கொடுத்தால் மட்டுமே காவலன் ரிலீஸாக ஒத்துழைப்பு அளிப்போம் என தமிழ் திரைப்பட டிஸ்ட்ரிபியூட்டர்கள் போர்க்கொடி தூக்கினர். சன் பிக்சர்ஸ் தயாரித்த ஆடுகளம் திரைப்படமும் அதே நாளில் ரிலீஸாக இருந்ததால் காவலன் திரைப்பட ரிலீஸை தள்ளி போட விரும்பிய கலாநிதி மாறன் தரப்பு அப்போது ஆட்சியில் இருந்த திமுக தலைமையிடம் விஷயத்தை கொண்டு செல்லவே காவலன் திரைப்படம் குறிப்பிட்ட நாளில் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா என்கிற நெருக்கடி ஏற்பட்டது. இது vijayயை வெகுவாக பாதிக்கவே அப்போது பாண்டிச்சேரி மாநிலம் புசி சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்த bussy anand காங்கிரசுடன் கூட்டணியில் இருந்த திமுகவை தனது காங்கிரஸ் தொடர்புகள் மூலம் அணுகி திமுக தலைமையை சமாதானம் செய்ததை அடுத்தே ஆளும் தரப்பின் ஆதரவுடன் காவலன் திரைப்படம் சுமூகமாக ரிலீஸ் ஆனது. அதுவரை பாண்டிச்சேரி மாநில vijay ரசிகர் மன்ற தலைவராக இருந்த bussy anand அதற்கு பின் vijayயின் குடும்ப நண்பராகவே மாறிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது vijay ஆரம்பித்துள்ள புதிய அரசியல் கட்சியான tamilaga vetri kazhagaத்தின் பொதுச் செயலாளராக கிட்டத்தட்ட vijayயின் வலதுகரமாகவே செயல்பட்டு வருகிறார். யார் இந்த bussy anand, அவரின் பின்னணி என்ன என்பது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். தற்போது அறுபது வயதாகும் bussy anand Pondicherry மாநிலத்தை சேர்ந்தவர். எட்டாம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ளார். பாண்டிச்சேரியில் உள்ள புசி என்னும் சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்ததன் மூலம் வெறும் ஆனந்தாக இருந்தவர் bussy anand ஆனார். எம்எல்ஏ என்றால் தமிழகத்தில் உள்ள எம்எல்ஏக்களைப் போல் பெரிய அளவிலான அதிகாரத்தை கொண்ட பதவி என நினைத்துவிட வேண்டாம். பாண்டிச்சேரியில் வெறும் ஐயாயிரம் ஓட்டுக்கள் கொண்ட சிறிய சட்டமன்ற தொகுதிதான் புசி தெரு. இந்த தொகுதியில் காங்கிரஸில் இருந்து பிரிந்து வந்து புதுச்சேரி முன்னேற்ற காங்கிரஸ் எனும் தனி கட்சியை ஆரம்பித்த காங்கிரஸ் மூத்த தலைவர் கண்ணன் மூலம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு இரண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டுக்கள் வாங்கி வெற்றி பெற்று பின்பு அதே தொகுதியில் இரண்டு முறை தோற்ற நபர்தான் இந்த bussy anand. ஆரம்பத்தில் மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்த bussy anand விறகு கடை வியாபாரம் செய்து வந்தார். பின்னர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பாண்டிச்சேரி முன்னாள் அமைச்சர் அஸ்ரஃபின் உதவியாளராக செயல்பட்டு வந்தார். அவர் மறைவிற்கு பின் அவரை போலவே அரசியலில் வளர விரும்பிய bussy anand புசி சட்டமன்ற தொகுதியை குறிவைத்து தேர்தல் வேலைகள் செய்ய துவங்கினார்.
இஸ்லாமிய மற்றும் மீனவ மக்கள் அதிகம் வாழும் அத்தொகுதியில் நடிகர் விஜய்க்கான பெருவாரியான ரசிகர் பட்டாளம் உண்டு. அவர்களை கவரும் நோக்கில் vijay ரசிகர் மன்றங்களுக்கு ஏராளமான நலத்திட்ட உதவிகள் செய்து வந்தார். இதையடுத்து vijay ரசிகர் மன்றத்தின் கௌரவ தலைவராக புஸ்ஸி ஆனந்தை ரசிகர்கள் தேர்ந்தெடுத்தனர். அதன் பின் குறுகிய காலத்திலேயே ரியல் எஸ்டேட், ஃபைனான்ஸ் என பல தொழில்களிலும் இறங்கி பெரும் வளர்ச்சி கண்டார். எம்எல்ஏவாக இருந்த காலகட்டத்தில் இவர் மீது பல்வேறு முறைகேடுகள் கூறப்படுகின்றன. பாண்டிச்சேரி புசி தெருவில் உள்ள தனியார் வங்கி ஒன்றின் வாசலில் படுத்திருந்த ரிக்ஷாக்காரர் ஒருவர் திடீர் உடல்நலக் கோளாறால் இறந்துவிட அவரது பிணத்தை அந்த வங்கி கட்டடத்திற்குள் போட்ட bussy anand அதை வைத்து பெரும் பிரச்சனை செய்ய அந்த கட்டிட உரிமையாளர் புஸ்ஸி ஆனந்திற்கே அந்த சொத்தை குறைந்த விலைக்கு விற்றுவிட்டார். இதேபோல பாண்டிச்சேரி முழுவதும் குடியிருக்கும் பிரான்ஸ் நாட்டவர்களின் வில்லங்கமான சொத்துக்களை அபகரித்து அதன் மூலம் பெரிய அளவில் ரியல் எஸ்டேட் முதலாளியாக உருவெடுத்தார் bussy anand. மேலும் இவர் மீது பல்வேறு வில்லங்கமான புகார்கள் அந்த காலகட்டத்தில் பத்திரிகைகளில் செய்திகளாக வெளிவந்துள்ளது. நடிகர் விஜயின் சித்தப்பா பாண்டிச்சேரியில் உள்ள எல்லப்பிள்ளை சாவடி பகுதியில் வசித்து வருகிறார். நடிகர் vijay முன்பெல்லாம் அடிக்கடி வேளாங்கண்ணி சர்ச்சிற்கு செல்லும்போது வழியில் அவரது சித்தப்பாவை சந்திக்க வருவார். அப்போதுதான் விஜயுடன் பழக்கமானார் bussy anand. எம்எல்ஏ என்கிற பதவியும் புஸ்ஸி ஆனந்தின் சொந்த மாமா விஜயகுமார் பாண்டிச்சேரி எஸ்பியாக இருந்த செல்வாக்கும் சேர்த்து புஸ்ஸி ஆனந்தை vijay தரப்புடன் மேலும் நெருக்கமாக்கியது. தான் வெற்றி பெற்ற புசி சட்டமன்ற தொகுதியில் அடுத்ததாக நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்த bussy anand தனது கவனத்தை முழுவதுமாக vijay ரசிகர் மன்றம் பக்கமாக திருப்பினார். இதையடுத்து பாண்டிச்சேரி மாநில vijay ரசிகர் மன்றத்தின் தலைவராக இருந்தவரை அகில இந்திய vijay மக்கள் மன்ற பொறுப்பாளர் ஆக்கினார் விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர். ஆனால் மன்றத்தின் தலைமை பொறுப்பிற்கு bussy anand வந்த சில காலத்திலேயே விஜய்க்கும் அவரது தந்தைக்கும் கடுமையான கருத்து வேறுபாடு ஏற்படவே விஜயை வசியம் செய்துள்ள bussy anand திட்டமிட்டே என்னையும் எனது மகனையும் பிரித்து விட்டார் என எஸ்ஏசி வெளிப்படையாகவே குற்றம் சாட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதை பற்றியெல்லாம் பெரிதாக அலட்டிக்கொள்ளாத vijay புஸ்ஸி ஆனந்தின் அரசியல் அனுபவம் தனக்கு பெரிதும் பயன்படும் என எண்ணுகிறார். சமீபத்தில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் vijay ரசிகர்கள் நூற்றி அறுபத்தி ஒன்பது இடங்களில் போட்டியிட்டு நூற்றி பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றனர். இது bussy anand மூலம்தான் சாத்தியமானது என நம்பும் vijay அவரது பேச்சிற்கு பெரிதும் மரியாதை அளிக்கிறார். பாண்டிச்சேரியில் எஸ்பியாக இருக்கும் புஸ்ஸி ஆனந்தின் மாமாவான விஜயகுமார் பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமிக்கு மிகவும் நெருக்கம். முதல்வர் ரங்கசாமி பிஜேபி ஆதரவுடன் தான் பாண்டிச்சேரியில் ஆட்சி செய்து வருகிறார். அதன் மூலம் அமித்ஷாவை bussy anand இரண்டு முறை சந்தித்து பேசியுள்ளார் என்றும் கூறுகின்றனர்.
பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமியை vijay சந்திக்கவும் bussy anand ஏற்பாடு செய்து அவர்கள் சந்திப்பை நிகழ்த்தியுள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தின் முதல்வராக vijay பதவியேற்பது உறுதி. அதே நேரத்தில் நான் தான் பாண்டிச்சேரியின் அடுத்த முதல்வர் என்றும் bussy anand தனக்கு நெருக்கமான வட்டாரத்தில் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.